செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. மார்கழி மாதத்தை முன்னிட்டு சென்னை குரோம்பேட்டை சேர்ந்த மூத்த குடிமக்கள் நலசங்கம் மற்றும் திருப்பாவை திருவெம்பாவை பஜனை குழு சார்பில் பாரதிபுரம் விநாயகர் கோவிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு பாடலுடன் வீதி வீதியாக சென்று வந்தனர். இந்த நிகழ்ச்சியை மூத்த குடிமக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் ஏற்பாட்டில் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் முன்னின்று நடத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்கு டாக்டர் ஆளவந்தார் மனைவி ராதா குழுவினர்கள் ஊக்குவித்து வருகின்றனர். மேலும் மாணவி அட்சரா ஆண்டாள் வேடமிட்டு பஜனை குழுவினருடன் வீதி வீதியாக சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்த நிகழ்ச்சியில் செல்வகுமார், முனுசாமி, வெங்கடாச்சலபதி, நந்தகுமார், ராஜகோபால், சண்முகம் மற்றும் மீனாட்சி, மகாலட்சுமி, சாந்தி, லலிதா, நிரஞ்சனா, மாலதி, சரண்யா, நீலா, லட்சுமி, ஜெகதீஸ்வரி, இந்துமதி, சீலா, ஜெயலட்சுமி, வெண்ணிலா, பிரமிளா, ஆவுடையம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இங்கே நாங்கள் வந்து சாதாரணமாக பாட தான் வந்தோம். ஆனால் இந்த ஆண்டாள் திருத்தொண்டு பாடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வீட்டில் எனக்கு அது பாடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. எனக்கும் தெரியாது ஃபஸ்ட்டு. இங்கே வந்து பார்த்த பிறகு தான் நான் ஒரு ஒரு வருஷமாக கலந்துக்க ஆரம்பித்தேன். எனக்கு பின்னாடி எல்லா சகோதரிகளும் வந்தாங்க. அதனால் இந்த ரொம்ப நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து காலையில் வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு சந்தோஷமாக வந்து பாடுறாங்க எங்கள் கூட. அதே மாதிரி எல்லாரும் அந்த ஐயாங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த வயசுலேயே வந்து ஃபுல்லாக ஊர்வலம் போயிட்டு வராங்க. அதுக்காக ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதே திருத்தொண்டு எப்பவும் செய்யணும்னு, எல்லாரும் செய்யணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாவை திருவெம்பாவை குழுவின் சார்பாக 11ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டில் நமது பாரதிபுரம் விநாயகர் கோயிலில் ஆண்டாள் எழுந்தருளி நமக்கு காட்சியளித்து கொண்டு இருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் 35 ஆண்டுகளுக்கு முன்பாக வரதராஜ முதலியார், மணவாள முதலியார், சீனிவாசன், தட்சிணாமூர்த்தி பிள்ளை, சின்னசாமி ஐயா, ஈஸ்வர ஐயா, விருதகிரி இவர்கள் ஆரம்பித்து வைத்தது தான் 30 வருஷம் முன்னாடி. இதை ஆரம்பிக்க சொன்னவர் கிரிதரன் சண்முகம் சொல்லிட்டு இங்கே ஒரு கமிஷனர், அவங்க தான் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இதை சொன்னாங்க. இதை நம்ம நடத்திட்டு வர்றோம். இது 11ஆம் ஆண்டு முடிவடைகிறது. பாதி தூரம் வந்துட்டோம். இதற்கு எங்களுக்கு இதுவரை 11 ஆண்டுகள் வரை உடல் நலத்துடன் எங்களை வழிநடத்துகின்ற மரியாதைக்குரிய சிறு செல்வகுமார் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தும், நந்தகுமார் அவர்கள் கோயிலில் இருந்து உங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டு, முனுசாமி, திரு வெங்கடாச்சலம், ராஜகோபால், அண்ணாமலை, திரு சண்முகம் போன்றவர்கள்லாம் நம்மளோட இணைந்து மற்ற எல்லோரும் மீனாட்சி அந்த அம்மா இவங்களுடைய குழுக்கள் நடத்தி வருகிறோம். இது மீண்டும் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். ஆங்கில புத்தாண்டையும் சொல்லிக் கொள்கிறோம்.
பார்த்தீங்களா, சொன்ன மாதிரி 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பக்கம் 10 பேர், இந்த பக்கம் 10 பேர் நின்று இந்த திருப்பாவை திருப்பாவை பாடுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு போச்சு. அப்புறம் எல்லாம் வயது மூத்துங்காரன் ஒவ்வொருத்தராக இறைவன்கிட்ட சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நின்று போச்சு, யாரும் செய்யலை. இதில் எங்கள் அப்பா ஒருத்தர் அதில் இருந்தவர், இவங்க தாத்தா எல்லாம் அவங்க வாரிசுகள் தான் இங்கேருந்து நாங்கள் இப்போ ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இது பண்ணி இவர்கிட்ட சொல்லி எங்கள் மூத்த குடிமக்கள் நல சங்கம் சார்பாக இதை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இப்போ பாலாஜி நகர்லேருந்து நடராஜன் ஒருத்தரும்
கண்ணன் ஆமாம்,
கண்ணன் ஒருத்தரும் சேர்ந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது 5 பேர், நான், மீனாட்சி சுந்தரம், நடராஜன்,
கண்ணன் கண்ணன்
கண்ணன் வரல, நடராஜ், 3 பேர் தான் முதல் நாள். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து முனுசாமி,
ஆமாம், அருண்ஜோதி.
வெங்கடாச்சலபதி இவங்களாம் எங்கள் கூட சேர்ந்தாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் நந்தகுமார் வந்து இணைந்தார். அப்புறம் ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொருத்தர் இணைந்தாங்க, சிறப்பாக இருந்தாங்க. இப்போ நீங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் பாடிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆரம்பத்தில் நீங்களும் 3 பேர் 4 பேர் தான் அப்படியே உட்காந்துருந்தீங்க. அப்புறம் இப்போது நல்லா கூட்டமாக செய்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நன்றி அறிதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவதற்கு உதவி புரியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரிந்தவர்கள்லாம் கூப்பிட்டு வரலாம். பக்கத்தோடோ எதிர்த்தோடோ அக்கா தங்கச்சி யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களோ ஃப்ரீயாக இருக்கவங்க கூப்பிட்டு வந்து பாட சொல்லலாம். இது நடத்துறதுனால நமக்கும் நமது குடும்பத்துக்கும் மகா புண்ணியம். எல்லாரும் சில சீரோடும் செருப்போடும் பாட்டில் வர மாதிரி எல்லாரும் சீரோடும் செருப்போடும் எல்லாமே வாழும். அதனால் எல்லாரும் முடிஞ்ச அளவு முழு மனசோட இங்கே வந்து கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.